நமஸ்காரம். இன்று உச்சிஷ்ட கணபதி அருளாலே உயர்வைகள் பெற வேண்டும், மர மகிஷவாகின் அருளாலே மங்களங்கள் பெருகட்டும், மரண வேதனைகள் விலகட்டும், கருங்குட்டி அருளாலே கலகங்கள் கலைந்து கருணின் மழுவையானவர் காளி என்று போல காளியுடைய புத்திராக விளக்கூடிய கருங்குட்டியை வழிபாடு செய்வதால் நமக்கு என்ன நன்மைகள், என்னென்ன வழிபாடு செய்யலாம், எப்படி செய்தால் பாதிப்பு ஆபத்து இவையெல்லாம் சொல்லிக் கொடுக்கும். ஆனால் நிறைய பேர் என்கிட்ட கால் செய்கிறவங்கெல்லாம், சாமி நான் வீடியோ பார்த்தேன் அது இருக்கா, சாமி அது இருக்கா, ஏற்கனவே அதை பேசி விட்டேன், அது தேவையில்லை. இப்போ கருங்குட்டி நீங்கள் வாங்க வேண்டும் என்றால் நான் வந்து ஒரு லட்சம் செலவு பண்ணேன், அஞ்சு லட்சம் செலவு பண்ணேன், மூணு லட்சம் செலவு பண்ணேன், ஐம்பதாயிரம் செலவு பண்ணேன், இருபத்தி ஏழாயிரம் செலவு பண்ணேன், ஆவரேஜாக இருபதாயிரத்துக்கு மேலே தான் எல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட நீங்கள் பேசுவது எனக்கு பிடித்திருக்கிறது, அந்த அணுகுமுறைகள்லாம் பிடித்திருக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய முறைகள் பிடித்திருக்கு, நான் குடும்பத்திலிருந்து செய்கிறேன் என்று சொல்லும்போது அது நம்பிக்கை தரமாக இருக்கிறது. ஆனால் அதை எப்படியெல்லாம் வாங்க வேண்டும், அதுக்கான நிபந்தனைகள் நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார்கள். இது எல்லாருக்கும் சொல்லி சொல்லி எனக்கு வெறுத்து போச்சு. அதனால ஒரு பதிவாக போட்டுடலாமேன்னு முடிவு பண்ணிட்டேன். முதல்ல கருங்குட்டி வாங்க வேண்டும் என்றால் உங்களுடைய புகைப்படம். ஏன் அப்படின்னா அந்த உலகத்திலே ரவி என்ற பேர்லையோ, ராஜேஷ் என்ற பேர்லையோ, குமார் என்ற பேர்லையோ, அல்லது எந்த நேம்லேருந்து பேசுறீங்களோ அந்த பேர்லேருந்து ஒரு லட்சம் பேர், ஒரு கோடி பேர் இருக்கலாம் உலகத்தில். ஆனால் உங்களுடைய முகம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதாவது அதோடு கரு விழி, அதை பார்த்தா கண்ணுடைய கருவிழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் அது மாதிரி இருக்கும், வேறு யாருக்கும் இருக்காது. அதனால தான் நம்மளோட கண் விழியை வைத்து தான் நம்ம வந்து ஒரு தீட்சையை பற்றி ஆராய்ச்சி செய்கிறோம். அதே போல் பேர் கூட நான் பெரும்பாலும் கேட்கறது கிடையாது. அதுக்கப்புறம் பேர் எதுக்குன்னா நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் இருக்கிறதுக்காக. அதோடைய தாயார் பேர், தாயோடைய தொப்புள் கொடி வழியாக தான் நாம் பிறக்கிறோம். தாயோடைய கர்மா வயிற்றில் என்னென்ன இருக்கிறோ அதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ தாயோடைய பேர் வேணும். அதுக்கப்புறம் தாய்க்கு மூலாதாரமாகக்கூடிய குலதெய்வத்துடைய பெயர், குலதெய்வத்துடைய பெயர், தாயோடைய பெயர், உங்களுடைய பெயர். நீங்கள் போக முடியுமா என்று உத்தரவு கேட்க முடியும். அப்ப உங்களுடைய பூர்வீகம், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துடைய பெயர். அதுக்கப்புறம் உங்களுடைய முகவரி இதை அனுப்பினா நீங்கள் வந்து கருங்குட்டி வாங்கிறதுக்கு தகுதி இருக்கிறதா, அதாவது எல்லாருக்கும் உலகத்தில் தகுதி இருக்கு, அதுக்கான மன வலிமை இருக்கிறதா, அதுக்கான தைரியம் இருக்கிறதா, அதுக்கான பூஜைகள் செய்யக்கூடிய அளவுக்கு பொறுமைகள் இருக்கிறதா என்று செக் செய்வோம். அப்படி செக் செய்த பிறகு உங்களுடைய ஆலோசனைப்படி உங்களுக்கு எப்படி கருங்குட்டி வேணும், அதாவது பார்த்தீங்கன்னா பூஜைகள் வைப்பதற்கான வேணுமா, அல்ல தொழில் வசியத்துக்காக வேணுமா, அல்லது பண வசியத்துக்காக வேணுமா, அல்லது சுயநலத்துக்காக செய்கிறீர்களா, அல்லது உங்களுடைய குடும்ப நலத்துக்காக செய்கிறீர்களா, இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு உங்களுக்கு பூஜை கழிப்பதற்காக ரூபங்கள் கட்ட ஆரம்பிப்போம்.
ரூபம் கட்டி ஒரு குறைந்தது பதினைந்து நாட்கள், ஏழுலேருந்து பதினைஞ்சு நாள், ஒரு சிலருக்குலாம் அஞ்சு நாள்லேயே பூஜை முடிஞ்சிருது, ஒரு சிலருக்கு ஏழு நாள் ஆகும், ஒரு சிலருக்கு பதினஞ்சு நாள் ஆகும். பூஜைகள் கழித்து விட்டு உங்களை நேரடியாக வர சொல்கிறோம். நேரடியாக வர சொல்லும்போது உங்களை அமர வைத்து கருங்குட்டிக்கான ரூபம், அதாவது பார்த்தீங்கன்னா சிறிய பாவை போன்ற ஒரு ரூபமும், அதே போல் ஒரு குடுவையும், அதுக்கான எந்திரம், அதுக்கான மந்திரம், அதுக்கான மை, அதே போல் இதை ஏன் நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்தால் பலன் கிடைக்கும், அதுக்கான படையல் விவரங்களை நேரடியாக அமர வைத்து சொல்லித் தருவோம். அதே போல் உங்களுடைய சுவாசத்தை சுத்தி செய்து உடல் கட்டு, திசை கட்டு, அதே மாதிரி குருநாதர் கட்டு, குலதெய்வ கட்டு, இவையெல்லாம் உங்களுக்கு எங்களுடைய ஆலோசனைப்படி அமைத்து தருவோம். எங்களுடைய எங்களுடைய நான் சொல்கிறேன் யாருன்னா என்னுடைய குருவும் குருநாதராக கூடிய பதஞ்சலி முனிவரும், அதே போல் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்காக யாரை நாம் வணங்க வேண்டுமோ அவரை குருவாக ஏற்று கருங்குட்டியின் ஆசீர்வாதத்தாலே இது உமக்கு பாடமாக தரப்படும். அப்போ நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் சித்து செய்வீங்களா, அல்லது லாட்டரி சீட் அடிக்க வைப்பீங்களா, அல்லது எனக்கு ஒரு மூணு கோடி ரூபாய் கடன் இருக்குது, கடனை சரி செய்து தருவீங்களா? கண்டிப்பாக முடியாது. நான் செய்வது கிடையாது. என்னுடைய குட்டி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்னுடைய குட்டின்னு நான் உரிமையை சொல்ல முடியும். ஏனென்றால் நான் அவனை குழந்தையாகவும் தன்னுடைய சகோதரனாகவும் தாயாகவும் தகப்பனாகவும் தோற்றி வணங்குகிறேன். என்னுடைய கஷ்ட காலத்தில் கை கொடுத்தவன் யாரோ அவனே எனக்கு கடவுள் என்பதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அதே போல கருங்குட்டி வைத்து எந்த வகையான பூஜைகள் செய்யலாம் என்றால், உங்களுக்கு எதிரே உள்ளவருடைய நபருடைய முக்காலத்தை அறிகிறதுக்கு அதற்கான அறிகுறிகள் உணர்த்தும். அதே போல எதிரே உள்ளவருடைய மன துயரத்தை போக்கக்கூடிய அளவுக்கு திறமையும் செல்வாக்கையும் கொடுக்கும். அதே போல கருங்குட்டியானது மற்றவருடைய கஷ்டத்தை புரிந்து தான தர்மங்கள் செய்வதற்கான பண வருவாய்களை கொண்டு வரும். அதே போல எவன் ஒருவன் கருங்குட்டி வணங்குகிறானோ அவனுக்கு மூன்று வேளை சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல், தங்குவதற்கான இடத்திற்கு குறையில்லாமல், அதே போல தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கான தடையில்லாத பணத்தை கொடுக்கிறார் என்பது என்னுடைய அனுபவம் பாரமான உண்மை. வேறு வகையான லாட்டரி சீட்டோ, பந்தயமோ, ரேஸ் குதிரையோ, இல்லை பொண்ணு போக்கிரிதனம் இவை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இறைவன் அருளாலே எல்லாம் ஜெயமாகட்டும், இறைவன் நம்மளிருந்து வழி காட்டுவானாக சொல்லி இந்த கருங்குட்டிக்கான தேடலுக்கான நிபந்தனை பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். முக்கியமாக எனக்கு மூணு கோடி கடன் இருக்கு அப்படின்றால் மூணு கோடி கடன் யாரிடம் கொடுத்து அந்த பணம் வராமல் இருந்தால் வர வைக்கலாம். ஆசையின் காரணம் துன்ப துன்பத்தின் மூலதனம் ஆசை என்று சொல்வார்கள். அதாவது ஆசையின் காரணமாக அந்த துன்பத்துக்கு ஆளாகி அதற்கு பணம் வர வேண்டும் என்று தைரியம் எனக்கு கால் செய்தால் நான் கடவுள் கிடையாது. நானும் சில தேவைகளுக்காகவும் சில அடிப்படை கட்டுப்பாடுகள் மூலியமாகவும் அதே போல என்னுடைய குடும்பத்துடைய தேவைகளுக்காகவும் நான் ஓடிக்கொண்டுதான் இருக்கேன். தினமும் இரவும் பகலமாக காசு செய்து பணம் வரவில்லை பணம் வரவில்லை என்றால் நான் எதுவும் செய்ய முடியாது. இது ஆணித்தனமான உண்மை. என்னுடைய தீட்சை வாங்கிய அனைவருக்கும் நான் இதை சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் உங்களுடைய சேவை மனப்பான்மையோடு மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடும், அதே போல உங்களுடைய அடிப்படை தேவைக்காக கருங்குட்டியிடம் பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்டீர்களானால் கண்டிப்பாக கருங்குட்டி பலன் தருவார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆத்மீக சிவ சொந்தங்களுக்கு அடியனுடைய ஆத்மார்த்தமான வணக்கங்களையும், அதே போல செல்வாக்கு பெறுவதற்கு இந்த கருங்குட்டி தரும். நான் ஒரு ஆலயம் அமைத்திருக்கிறேன். அந்த ஆலயத்தில் எனக்கு முக்காலத்தை உணர்த்த ஆட்கள் தேடி வர வேண்டும் என்றால் ஆட்களையும் வரவேற்று அருள்வாக்கும் சொல்ல வைக்கும். அதே போல உங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்த்தீர்கள் என்றால் ஜோதிடத்திலே செல்வாக்கு தரும். அதே போல ஜோதிடத்துக்கான ஆட்களை வர வைக்கும், நல்ல வகையிலே முக்காலத்தை உணர்த்தும். அதே போல குடும்ப நலம் இருக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் குடும்ப நலத்துக்காக குடி கோயில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை இழிவுபடுத்தக்கூடாது. எந்த ஒரு காலத்திலும் அந்த தெய்வத்தை இழிவுபடுத்தாமல், அதாவது பார்த்தீங்கன்னா தன் தன் நிலை அறியாமல் அந்த தெய்வத்தை ஒரு வார்த்தை தவறாக பேசிவிட்டால் கூட உங்களை விட்டு விலகிவிடுமே தவிர மற்றபடி பூஜை புனஸ்காரங்களோ நைவேத்தியங்களோ எதுவுமே அந்த தெய்வத்துக்கு அவசியம் இல்லை. ஒரு குழந்தைக்கு நீங்கள் உணவு கொடுத்தாலும் நீங்கள் தான் தகப்பன், கொடுக்காவிட்டாலும் நீங்கள் தான் தகப்பன் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற வேண்டும் என்றால் இறைவனை வழிபாடு செய்யுங்கள். இறைவனை வழிபாடு செய்வதற்கு எந்த ஒரு வகையான ஆட்சேபனையும் கிடையாது. எல்லாருக்கும் எல்லா பலனும் எல்லா நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். சிவைய நமக, நம சிவைய. மேலும் விவரங்கள் அறிய நம்முடைய தொலைபேசி எண்ணுக்கு கால் செய்து விவரங்களை கேட்டுக்கொள்ளலாம். முடிந்த அளவுக்கு மெசேஜ் செய்துங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான பதிலை கொடுப்பேன். எல்லாரும் இரவு பகலாம இரவு இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு ஒருத்தர் கால் பண்றாரு, ரெண்டே கால் மணிக்கு கால் பண்றாங்க. எப்பெல்லாம் நம்ம பதிவு பார்க்குறோமோ அப்பெல்லாம் கால் பண்ணா எனக்கும் பல தொல்லைகள் இருக்கிறது. அதாவது தூக்கம் வரல, கனவு வரல, கனவுல ஏதாவது மிரட்சி மாதிரி வந்துச்சுன்னா எனக்கு கால் பண்றாங்க. நான் தூங்குவது இரவு பன்னிரெண்டு மணிலேருந்து விடிகாலம் மூணு மணி வரை தான். அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்துக்கிறீங்கன்னா நான் எப்படி தூங்குறதுன்னு தெரியல. அதாவது தூங்குறதோட தியானத்துக்கு போகணும். இறைவனுடைய சேவைக்காக நான் காத்திருக்கேன். ஆனால் இறைவன் பேரை சொல்லி ஏமாற்றுவதில் நான் தயாராகவில்லை. சிவாய நமக, நம சிவாய.